ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய சேனலில் ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த DML vlog போட்டு. ஸோ ஏதாவது ஸ்பெஷல் டே, ஏதாவது ஸ்பெஷல் டே வந்துச்சுன்னா அப்படியே DML vlog போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆடி 18 வந்தது இல்லையா? ஸோ அதை வந்து எங்கள் வீட்டில் எப்படி நான் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த DML vlogல நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஏஞ்சோட முதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆடி 18க்கு வந்து காப்பரிசி பண்ணுவாங்க இல்லையா, அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட் இயரே வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வருஷமும் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 2 ஹவர்ஸாவது ஊறணுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால் மீன்வயல் அது ஊறிட்டு இருக்கும்போதே நான் வந்து குளித்து முழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே கிச்சனுக்கு குக் பண்ண வந்தாச்சு. அரிசியும் அந்த டயத்துக்குள்ளே நல்லா ஊறிடுச்சிங்க. அப்படியே அரிசியை நல்லா வடிகட்டி நல்லா காட்டன் கிளாத்தில் அப்படியே நல்லா பரப்பி அப்படியே உலர வச்சுட்டு அப்படியே என் ஹஸ்பண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து முளை கட்டின பச்சை பயிரும் அப்படியே வந்து மாதுளம்பழமும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டேன். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து கிச்சன் ஒர்க்லாம் பண்ணலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸுக்கு தேவையான வெல்லம் வந்து நல்லா கம்பி பதத்தில் வந்து பாகு காய்ச்சணும். நான் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 3/4 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இந்த கம்பி பதம் காய்ச்சறது தான் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பல தடவை அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அப்படியே உருண்டு திரண்டு அந்த பாகு வந்து கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. தென் இந்த அரிசி கூட வந்து சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எள், நான் வந்து வெள்ளை எள் எடுத்துக்கிட்டேன், கருப்பு எள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பல்லு பல்லாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் சின்னதாக. கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய், தேங்காய் வந்து திருவி கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ வந்து எள், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து லைட்டாக வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நெய்யில் வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை கோல்டன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், அட் the same time வந்து 2-3 நாள் வச்சுருந்தாலும் கெடாமல் இருக்கும். உலர வச்சுருந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இல்லாமல் உலர்ந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது. கையால் பிடிச்சி பார்க்கும்போதே அரிசிலாம் வந்து உடஞ்சிது. இப்போது அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முழு அரிசியாக போட்டிருந்தா பண்ணியிருந்தேன், கடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை கையால் பிசையும் போதே அப்படியே ரவா பதத்துக்கு எல்லா அரிசியும் அப்படியே உடஞ்சிருச்சு. ஸோ எல்லா அரிசியும் நல்லா நுணுக்கி கையாலேயே அப்படியே வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, எள், பொட்டுக்கடலை, தேங்காய் அது கூட வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து இந்த ஏலக்காவும் வாசனைக்கு நுணுக்கி போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளற வேண்டியதான். ஒரே தடவையாக எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது, ஏன்னா வந்து பாகு அதிகமாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி லிக்யூடாக ஆகிடும் காப்பரிசி. ஆல்மோஸ்ட் நான் காய்ச்சி வச்சுருந்த பாகு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருந்த ரைஸுக்கு வந்து கரெக்டாக இருந்ததுங்க. ஸோ மெஷர்மெண்ட்டும் கரெக்டு தான். ஸோ அப்படியே இந்த அரிசியோட கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்த்து கிண்டி கிளறி பார்த்தா செம்ம டேஸ்ட்டான வாசனையோட காப்பரிசி ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ ரெடி பண்ணி வச்சுருந்த காப்பரிசியை எடுத்து வச்சுட்டு தென் வந்து சாமிக்கு படைக்கணும் இல்லையா? ஸோ அதனால் பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பூவு, பழங்கள் இதெல்லாமே வாங்கி வச்சுட்டோம். அதே மாதிரி பூஜை பாத்திரங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாளே வந்து விளக்கி தொடச்சி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு மறுநாள் வந்து சாமி படைக்கிறதுக்கு ரெடியாக வச்சுட்டேன். அப்போ தான் வந்து காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான வேலைகள்லாம் மொதல் நாளே பண்ணி வச்சுடுவேன் எப்போதுமே. ஸோ இன்றைக்கி செல்ஃபை மட்டும் லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணிலாம் ஏற்றி வச்சுட்டு வத்தியும் கொளுத்தி வச்சுட்டு சாமி படைக்கிறதுக்கு நெய்வேத்தியமாக வந்து நம்ம வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்சுருந்த காப்பரிசியும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு கட்டுவோம் இல்லையா கையிலையோ கழுத்துலையோ, ஸோ அந்த மஞ்சள் கயிறையும் வந்து மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி அப்படியே ரெடியாக வந்து அதையும் எடுத்து வச்சுட்டுங்க. இந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கி வச்சா தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் தங்கம் விற்கிற விலைக்கு கிராம் காயின் வாங்கி வைக்கிறதே பெரிய பாடாக இருந்தது. ஸோ அதனால் அந்த 2 கிராம் காயினையும் எடுத்து வச்சு அப்படியே வந்து சாமி படைச்சாச்சுங்க. என் ஹஸ்பண்ட் தான் வந்து சூடம் காட்டுவாங்க எப்போதுமே. உங்கள் வீட்டிலலாம் எப்படி சாமி படைப்பீங்களோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கையில் கட்டிக்கிட்டாங்க, எனக்கு வந்து கழுத்தில் கட்டி விட்டாங்க. தென் வந்து ஃபைனலாக வந்து நான் செஞ்சு வச்ச பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க, மறக்கவே முடியாது டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருந்தது. எத்தனை பேருக்கு காப்பரிசி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செஞ்சோமா, கொஞ்சம் அப்படியே தலையெல்லாம் வலிச்ச மாதிரி இருந்தது. அப்படியே சுக்கு காஃபி தான் போட்டிருந்தேன். ஸோ அப்படியே சுக்கு போட்டு அந்த வெல்லம் காய்ச்சிருந்தேன் இல்லையா, அதே பாத்திரத்துலேயே வந்து அப்படியே கொஞ்சமாக வெல்லம் மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து சுக்கு காஃபியும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா எக் ஆம்லேட் தான் எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து டயட் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த 30 டேஸ் பேலியோ டயட்டு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து எக் ஆம்லேட்டும் சுக்கு காஃபியும் எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மட்டனும் சிக்கனுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சிக்கன் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் அந்த பெப்பர் கிரேவி மாதிரி திக்னஸான கிரேவியாக பண்ணிட்டேன். மட்டனை தான் வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து ஒரு 2-3 வீக்ஸாகவே நான் டயட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்ததுனால பிரியாணியே பண்ணலை. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கொங்கு மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஒயிட் கலரில் இருக்கும் மட்டன் பிரியாணி, ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேங்க. வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப நல்லா வந்தது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். நான் வந்து எந்த மாதிரி வந்து இந்த கொங்கு மட்டன் பிரியாணி பண்ணேன் அப்படிங்கிறத ப்ரீஃபாக உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டனை வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு மட்டும்தான் ஆட் பண்ணேன். மஞ்சத்தூளை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பிரியாணி மசாலா பொடியை வந்து அரைப்போம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இது இன்க்ரீடியன்ஸுமே வந்து ஆட் பண்ணேன். பட் ரெட்டு சில்லிக்கு பதிலாக அந்த க்ரீன் சில்லியை வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டேங்க.
தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா, கொத்தமல்லி இதோட குவான்டிட்டிலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த கறி மசால் பொடி, மிளகாய் தூள், இந்த மாதிரி எந்த ஒரு தூள் வந்து நான் வந்து ஆட் பண்ணலைங்க, அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறி மசால் பொடி போடுறதுக்கு பதிலாக இந்த ஹோல் ஸ்பைசஸை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. தென் மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து இந்த சீரக சம்பா மட்டன் பிரியாணி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆல்ரெடி என்னுடைய சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாளிக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, தென் வந்து இந்த தயிர், லெமன் இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் தாங்க. ஸோ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக தம் போட்டுட்டு அந்த கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாம் ஆட் பண்ணி நெய்யெல்லாம் ஆட் பண்ணி எடுத்து பார்த்தா சூப்பரான அப்படியே சுவையான கொங்கு white colour mutton biryani ready ஆகிடுச்சிங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இதுக்கே காரத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரீன் சில்லி மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணேன். அதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருந்ததுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஆடி 18 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் லன்ச் என்ன அப்படின்னா Kongu white colour mutton biryani, onion, வெள்ளரிக்காய் ரைத்தா, தென் வந்து பெப்பர் சிக்கன் மசாலா, எக்கு இதெல்லாம் வச்சு என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்த பிறகு என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என் மனசில் இருந்த பாரமே குறைஞ்சி போச்சு.
எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க. தென் ஆஸ் யூஷுவல் அப்படியே லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமைச்சு வச்ச பாத்திரங்களெல்லாம் விளக்கி வச்சாச்சு. ஆக்சுவலாக லஞ்சுக்கு வந்து நான் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்போ டயட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்ததுனால ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ வந்து பிரியாணி டேஸ்ட் பண்ணேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. தென் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் போட்டு வச்சிருந்த சுக்கு காப்பி பேலன்ஸ் இருந்தது, அதையும் வடிகட்டி ஈவினிங் குடித்தாச்சு. நைட் டின்னருக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வேணான்ட்டாங்க எதுவும். அப்படியே நான் மட்டும் நைட் டின்னருக்கு ஒரே ஒரு கொய்யாக்காய் எடுத்துக்கிட்டேன். அப்படியே டிவியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழோடு விளையாடு ஜேம்ஸ் வசந்தன் நடத்துவார் இல்லையா, அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டே அன்றைய டே வந்து அப்படியே ஓடிடுச்சிங்க. ஸோ ஆடி 18 டே எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், thanks for வாட்சிங்.